தண்ணி போதுமாண்ணா?
போதும் போதும். இட்லி இல்லை, குழம்பு வேண்டாம்.
பொடிகள் அவ்வளோதான்
போடணும்.
போடணும். எத்தனை கிலோ கறி?
ஆ, அதனால கணக்கு வைக்கிறதில்ல.
எத்தனை கிலோ கறி இது? கணக்கு வைக்கிறது இல்லை.
கணக்கு வச்சு என்றைக்குமே போடுறதில்ல.
அது தட்டி வானா போச்சு வேகிற அளவுக்கு போடுறது.
ஊருக்கு போய்க்கிறே இருக்கேன், வருவாருக்கு சாயந்தரமா. ஆ, வாங்கிக்கலாங்க. நான் மெதுவாக ரீட்டு வச்சு விட்றாதீங்க.
ஆ, இல்லை இல்லை, வைக்கல வைக்கல வைக்கல, மெதுவாக வேறிட்டு.
மெதுவாக ரீட்டு அதிகமாக கழிச்சு விடாதீங்க.
ம்,
எந்த கறியிலையுமே வந்து எலும்பு இருந்தால் தான் நல்லா இருக்குது.
பன்னி எலும்பு ஆகாதுடா, கடிக்க முடியாதுடா.
கடிக்க முடியாதுடா, இருந்தாலும் எலும்பு எலும்போட போடும்.
மாட்டு எலும்பு நல்ல முதுகு, மாட்டு எலும்பு முதுகெலும்பாக இருந்ததுன்னா நல்லா மாவாட்ட கடிக்கலாம். வாழை எலும்பு இருந்தால் கடிக்கலாம். பன்னி எலும்பெல்லாம் கடிக்க முடியாது.
இது கடிக்க முடியாது இருந்தாலுமே அது எலும்பு இருந்தால் தான் எலும்போட சாப்பிட்டது.
இது ருசியே அந்த பாரும் இந்த கருங்கறியும் தான்.
நம்மளுக்கு வாரத்தை தான் திங்கிறது இல்லையா? அவங்க வரணும், இன்னைக்கு வரானா இல்லைன்னு தெரியல. புள்ள
ஏன் வீட்டில் நீ எதை முக்கால் கிலோ ஒரு கிலோ எடுப்பு எடுக்கலையா?
புள்ள இல்லை, புள்ள வர்ற மத்தியானத்துக்கு மேலே வரேன்னு சொன்னாங்க. என்ன வண்டி இங்கே எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க போன வாரம் வந்து.
ஓஹோ, பச்சை மிளகாய் எல்லாம் போடுறது இல்லை.
வர மிளகா போட்டுறதான், பச்சை மிளகா.
வரமிளகா, இஞ்சி, வரமிளகா, இஞ்சி பூண்டு, கறி மசாலா, மட்டன் பொடியா?
ம், கறி மசாலா.
கறி மசாலா, மட்டன் பொடி போடுறது இல்லை, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
ஒரு தென்னை பட்டை எடுத்து வைடா, நல்லா எரிச்சுட்றா. பாலை வைக்காத, பொகு பொகுன்னு போயிரு. தென்னை பட்டை வை, ஒரே ஒரு பாலை வச்சு தென்னை பட்டை வை. ஆ, ஒரு பட்டை வை, கொப்புன்னு வெந்து போகுது.
தண்ணி விட்டுடுது.
ம்
இல்லை, தண்ணி பத்தாது. கொஞ்சம் பச்சை ரத்தம் ஊற்றிடுறதா உள்ள.
ஆமாம்,
10 ரூபாய் ஒரு இலை. ஆ,
என்ன லேட் ஆகிடுச்சு இருக்குது?
எல்லாம் கரெக்டான டைம் தான்.
கரெக்டாக கரெக்டாக.
நான் போன வாரம் கிரேவியே இல்லைங்கண்ணா.
எத்தனை இட்லி வாங்கினேன் இட்லி?
ஆ நான் தான் சொன்னேன்.
4 நாளா?
வாங்கிட்டு வந்துருங்க.
உனக்கு 4 வாங்கிட்டேன், எனக்கு 3 வாங்கிட்டேன்.
தலைக்கு 4. சரி,
வாங்கிட்டு ஒன்று வேணாம், அப்படியே விட்டுருண்ணா. அது அப்படியே வச்சுட்டு போதும். அது எத்தனை நடாது.
இல்லை வெளியே எரிஞ்சிட்டு அம்சம் மொத்தம் 2 பேர் வந்து போயிட்டாங்க. லேடிஸ் வேறு லேடிஸ் வந்துட்டு போச்சு.
ஓ, இது பாருட்டு
பெரிய ஒருத்தர் வந்துட்டு போனார். வாரம் கொஞ்சம் வை.
காக்கில் வேணா, எலும்பு வேண்டானோ.
ஒன்று ரெண்டு வந்தே தருண்ணா. வந்தால் எடுத்துருண்ணா, தப்பு கிடையாது. ஓகேவா?
2 இட்லி ஆளுக்கு தலைக்கு 2 இட்லி, அப்புறம் மடி வச்சுக்கலாம்.
ம்
கிரேவி ஊற்றுவேன் நான் கிரேவி.
இன்னும் ஊத்துறண்ணா, அப்படியெல்லாம் ஓட மாட்டேன்.
ஆ
விட்டு போட்டு
ஆ
ரைட்டு, சூப்பர். வா,
ஆ ஜம்முன்னு இருக்கு.
சாப்பிட்டு வாங்க, வாங்கிக்கலாம்.
ஆ ஆ கையெடு. ஆ ஆ குஷ்பு இட்லி பன்றிக்கறி வறுவல்.
குஷ்பு இட்லியா? ம், பன்றி கறி வறுவல்.
அப்படி கிரேவி வேறு எப்படி இருக்குது? கிரேவி ஜம்முன்னு இருக்குது.
குஷ்பு இட்லியா?
குஷ்பு இட்லி பன்றிக்கறி வறுவல்.
ம், பன்றி கறி வறுவல்.
அப்படி கிரேவி வேறு எப்படி இருக்குது? கிரேவி ஜம்முன்னு இருக்குது. ம் அண்ணாமலை வறுவல்னு இதுதான் பார்த்து.
சரி, நட எங்கே உட்காரலாம்?
அதான் அந்த அளவுக்கு வந்துக்கலாம்.
அப்படியே உட்காருங்க, தோட்டத்துக்குள்ள உட்காருங்க.
இல்லை அந்த திட்டிலுக்கு வந்துக்கிறோம்.
சரி சரி, மோட்டர் தட்டு
இல்லை அத்தை சொல்கிறேன்,
ஆ நடா
தட்டு தட்டு.
எங்கே உங்களுக்கு இடம் பிடிக்குது அங்கே உட்காருங்க, தப்பு கிடையாது.
எடுத்துக்கிறேன், நட எடுத்து பாரு.
என்னண்ணா எங்கே உங்களுக்கு நல்லா இருக்குது இடம் வந்து உட்காருங்க.
ஆ சரி சரி, ரைட். திண்டு கிடக்குது வாடா.
பேப்பர் மட்டும் பாருங்க, இந்த தென்னை மரத்தை கட்டி போட்டுருங்க.
ஆ ஆ சரி அண்ணா.
நிறைய பேப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓ, காலங்காத்தால 8 மணிக்கே பன்றிக்கறி இட்லி தலைக்கு காக்கலாம்.
கவரில் கட்டி போட்டுடலாம்.
அக்காரோடது
அப்படி அப்படி பன்றிக்கறி அப்படி இதுதான்.
அதை எடுத்து பின்னால் வைடே.
இது எதுக்கு
அதே இருக்கு. சூடு ஊறுபட்ட சூடாக இருக்க மாட்டேங்குது.
இது வர
நம்ம இலையில வட மாப்பிள்ளை இலையில எடுத்து சாப்பிடும்போது தான் அதுக்கு ருசி அதிகம். ஆமாம், வளர்ந்தவைய கொஞ்சம் கம்மியாகவே திங்கிட்டு மாப்பிள்ளை. அடடடடடடடடடடடடா. பன்னிக்கறி வறுவலுங்க. எங்கள் ஊரில் இது ரொம்ப ஃபேமஸுங்க. அடாலாலாலாலா. ம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்கிறது வளர். இந்த ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க, இந்த டிரைவர்களுக்கு வந்து உட்காந்துட்டே ரொம்ப தூரம் சூட்டில் வண்டி ஓட்டுனால சீக்கிரமாக இந்த மூலம்னு சொல்லி உள் மூலம் வெளி மூலம் சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆயிருங்க. அதுக்கு வந்து இந்த கறி டாக்டரே சாப்பிட சொல்கிறார்.
100 கிலோ கறி எடுத்து
தலை சிறந்த மருந்து. உள் மூலம் வெளி மூலம், அப்புறம் சிறந்த தாம்பத்தியத்துக்கு வந்து மிகச்சிறந்த மருந்துங்க இது. டாக்டரே பரிந்துரைக்கிறாருங்க பன்னிக்கறி சாப்பிட சொல்லி. பா காலங்காத்தால இப்படி இட்லிக்கும் பன்னிக்கறிக்குமே சும்மா அபாரம் போ. சாப்பிட்றடே. சூப்பர் மாப்பிள்ள. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாரத்தில் 2 தடவை சாப்பிட்ருவானுங்க.
ஜம்முனுக்கு வருவார் கிரேவியோட வர வார் வாரு இதே வார் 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 எப்படி சாப்பிடணும் தெரியுமா?
ம்
அப்படியே எண்ணெய்
வறுவல் வறுவல் சும்மா சூப்பராக வறுத்து போட்டாராம்.
வாரு வாரு எண்ணெய் ஊற்று வருதா இப்படி இருக்கும்போது இந்த லட்டாட்டுக்கு.
ம்
சாப்பிட்டா உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ஆ ம் வராது,
பைல்ஸ் பிரச்சனை எதுவுமே வராது. உடம்புக்கு ஜூட்டை வந்து இது குறைக்கிறத வந்து இந்த கறி தான்.
குறைச்சி போடு. இந்த கறி தான்
எந்த கோடீஸ்வரனாக இருந்தாலுமே இந்த மாதிரி சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
அருமையாக டேஸ்ட்டு.
ம்
இந்த செவரொட்டி.
மீசியரை நம்ம வீரப்பனைக்கா வெட்டி வச்சுருக்கிறேன்.
ஆமாம், செவரொட்டிங்க. இங்கே பாரு.
இந்த செவரொட்டி அங்கே.
இந்த செவரொட்டி தெரியுதா?
ம் ம் ம்
ஆ அப்படியே அரை முக்கால் வேக்காடு அப்படியே சாப்பிடணும்.
ஆ சாப்பிடணும்.
இந்த மாதிரி குஷ்பு இட்லி வறுவல், அப்படியே அண்ணாமலை வறுவல்.
ஆ
இது எலும்பு கறி. எலும்பு அப்படியே கடிச்சோம்னா எப்படி தெரியும் ருசி.
ம்
ஆஹா ஜம்முனுங்க.
ஆ அங்கே ம் சூப்பர்.
அப்பா சூப்பர் வா.
கழுத்தெலும்பு
ம்
நறுக்கு நறுக்குங்க கழுத்தெலும்பு.
ம் அதான் செவரட்டி நம்மளுக்கு நிறைய வச்சுக்கிறாரோ.
ம் அதான் சூப்பராக இருக்குது.
செவரட்டி செவரட்டி. ம் ஒரு இது ஈரல், இது ஈரல்.
ம் ஈரல் கெட்டியாக இருக்குது. செவரட்டி வந்து இதாக இருக்குது, நுரையீரல் மாதிரி இருக்குது.
செவரட்டி அதான். ஆமாம்,
ம் செவரட்டி சாப்பிடு.
அப்புறம் சாப்பிட்றேன்.
ம் நல்லா. ம் இட்லி அப்புறம் சாப்பிடலாம்டா.
அடாடா.
கறி சாப்பிடு சாமி, கறி சாப்பிடுங்க.
ம் அதான்.
வாரோட எப்படி அணி ஒரு இது எல்லாமே கலந்துருக்கு.
ம்
இங்கே வறுகரிக்கிறதுனால எல்லா கறி அப்போ எடுத்தோம்னா என்ன விடுவார், ஒன்றா தொட பீஸ் வைப்பா அப்படி அந்த மாதிரி தான் இருக்குது.
அதான். ம் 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 இங்கே சாப்பிடும்போது
இங்கே சாப்பிடும்போது எல்லாமே கலந்து எல்லாமே எல்லாம் எல்லாமே இருக்குது.
பன்னியோட பேர்ஸ் பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
எல்லாம் வால்லேருந்து இருக்குது. இதாவது வருது வால், இதை வால்லேருந்து எல்லாமே இருக்குது.
ம் ம் வறுவல் சும்மா சூப்பராக சமைக்கிறாரு.
ஆமாம்.
கைப்பக்குவம்.
ம் அனுபவம் 30 வருஷம் அனுபவம் இல்லை.
அதில் வறுத்து வறுத்து கைப்பக்குவம்.
ம்
சேலத்தில் 10 அடிக்கு ஒரு கடைடா, 10 அடிக்கு ஒரு கடை சேலத்தில்.
ஆமாம். அந்த சைடு மோட்டார் வாகனம் அதிகம்.
ம் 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 அது கட் பண்ணுறா சோறு நீங்கள் நொய் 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 நொய்.
சங்ககிரி போன ஸ்டேஜ். ம் அது சங்ககிரி சைடு வந்து எப்படின்னா லாரியை நல்லா சேலம் சைடில் வந்து மோட்டார் வாகனம் அதிகம் இருக்கிற பக்கம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க டிரைவர்கள்லாம்.
ஆ அதிகம். ஆ ம் ம்
உடம்பு ஜூடு.
ம் ம்
டெய்லர் திருப்பூர்லேயும் நிறைய இருக்குது.
ம்
டெய்லருங்களாம் வந்து உட்காந்து 24 மணி நேரம், கிட்டத்தட்ட வந்து 16 மணி நேரம் உட்காந்து வேலை செய்வாங்க.
செய்வாங்க. அதான்.
அப்போ வந்து ஹீட்டு, கம்பெனியோட பனியன் பீஸோட ஹீட்டு, மிஷினோட ஹீட்டு, உட்காந்துட்டே இருந்தனால ஹீட்டு, அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு இதுதான்.
ஆ ஆ ம் அதான் சாப்பிடுவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா வீட்டில் செய்ய முடியாதனால வந்து இந்த மாதிரி வந்து வறுவல் சாப்பிட்டு போனால் பிரச்சனையே இல்லை.
ம் ம்
வீட்டில் எடுத்துகிட்டு போய் வறுத்து சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க.
ம் ஆனால் இந்த கறிகளுக்கு ருசி நீ இன்னும் கிலோ கணக்கில் ஆட்டுக்கறி கோழிக்கறி தின்னாலும் வரதில்லைடா.
அதெல்லாம் சக்கை, ஆட்டுக்கறியெல்லாம் வந்து சக்கை,
இது ஒரே ஒரு தட்டம் கால் கிலோ தின்ட்டா
ரெண்டே சாப்பிட முடியாது.
கறி தின்னதுக்கு உண்டான திருப்தி பண்ணிக்கிறதுங்கும் போது தான் வருது.
ம்
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாம் வந்து சோறை சேர்த்து கறி தின்னோம் அப்படின்னு திருப்தி பண்ணிக்கிறதுங்கும் போது தான் அது கிடைக்குது.
ம் ஆமாம், ஆட்டுக்கறியெல்லாம் வந்து சக்கை.
ம் ம் ம்
எப்படின்னா ஒரு வேளை சாப்பிட்டீங்கன்னா காலையில் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோ, மத்தியானம் சாப்பிட முடியாது, குப்புனே இருக்குது.
ம் ம் ஆமாம்.
சாயந்தரம் சாப்பிட முடியாது. அப்புறம் என்ன சாயந்தரம் ரசம்லாம் சாப்பிட முடியும். அந்த கறி மறுக்க மூச்சு அடிச்ச மாதிரி ஆயிடும்.
ம்
ஆனால் இது அப்படி கிடையாது, 3 வேளையும் சாப்பிட்லாம்.
ம் ம் மூணு சாப்பிடலாம். அடாடா, இந்த இட்லிக்கும் இந்த கறிக்கும் இந்த கிரேவிக்குமே அள்ளு போடுவோம்.
ம் ம்
தின்றப்ப இட்லி பூரா அப்படியே வச்சுக்கிறேன்.
ஆ கறி நீங்கள் இட்லி அப்புறம் நீங்கள் இட்லி அப்புறம் நீங்கள் வரும்.
ம் ம்
ஃபஸ்ட்டு கறி சாப்பிடுங்க சாமி. எங்கே வரும் பாரு பார்த்தியா?
ம்
ம் நான் கறி சாப்பிட சாப்பிட இட்லி சாப்பிட இல்லை, அந்த கிரேவி தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கு.
ஆ ம்
இன்னும் கறி சாப்பிடும். ம் அட்டா அடாடா வர் ஜம்முனுக்கு மல்லிகைப்பூ மாதிரி இட்லி. இங்கே அடாடாடா கிரேவி இங்கே பார்த்தியா பாரு கிரேவி. அடாடாடா அமிர்தம் அமிர்தம் ஆட்டா அமிர்தம். அப்படியே அமிர்தமாட்டுக்கு அமிர்தம் தெரியுமா?
ம்
எந்த இதுவும் கிடைக்காது இந்த மாதிரி. ம் இல்லையா?
நீ போய் இட்லி எடுத்துக்கு போ.
ம் சரி
எட்டு எட்டு வா.
சட்னி வேணுமா?
ஆ சட்னியெல்லாம் வேண்டாம் போ.
சட்னி இந்த இட்லி போட்டு சாப்பிடு. இது குஷ்பு இட்லி வாங்கிட்டு வந்தேன்.
அப்பா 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 சூப்பரா.
குஷ்பு இட்லி வாங்கிட்டு வந்தேன்னா
ம்
இந்த போட்டு சாப்பிடு. இந்தா
சரி சரி போங்க. கிரேவியில் சாப்பிடலாம், முதல்ல சாப்பிடலாம்.
சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை சாப்பிடு. இட்லி அப்படியே அமிர்தமாட்டு இருக்குது. கம் அனுபவம் இவருக்கு அனுபவம் ஜாஸ்தி.
ம் ம் ம்
நீ வீட்லேயே அந்த மற்ற அத்தனை மசாலா போட்டு செய்யறமில்ல, டேஸ்ட்டு வராது.
ஆமாம், சூப்பராக பையா.
ஜம்முன்னு சார். ஓ
ம்
பன்றிக்கறி ஈரல் அதெல்லாம் சொல்லுவாங்க, அனுபவிச்சு பார்த்தா தெரியும்.
ஆமாம்,
நல்லா ஒவ்வொன்றும் அனுபவிச்சு பார்க்கணும்.
தின்னு வாத்தா தான் தெரியும் இதோட ருசி எப்படின்னு.
ஆமாம், சும்மா ஆட்டுக்கறி 1000 ரூபா போட்டு ஆட்டுக்கறி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அது டேஸ்ட் கிடையாது சாமி.
ம் இது கிலோ 350 ரூபா தான்.
ஆ
தின்னாலும் அப்படி சும்மா கறி தின்னங்கிற திருப்தி இருக்குது.
உடம்பு மருந்துக்காக சாப்பிட்றதெல்லாம்
ம் ஒரு செவரட்டி
தூக்கம் எப்படி வரும் தெரியுமா? சாப்பிட்டு போய் படுத்தா.
உப்புன்னு தூக்கம் மாதிரி ஒரு குளியல் போட்டுறணும்.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம், இல்லை வீட்டுக்கு விட மாட்டாங்க.
சாப்பிட்டு ஒரு குளியல் போட்டு. ம்
அது வேறு விஷயம். நல்லதாக வீட்டுக்கு சேர்த்த மாட்டாங்களே.
அதான் அதான் அதே நம்ம சிஸ்டம் அப்படி, நம்ம கண்டாராளி வசங்க அப்படி பழக்கி வச்சுக்கிறாங்க.
அப்போதான் ஆ ஆ மாடு நல்லதெல்லாம் வந்து விட்டுருவாங்க.
அதை திங்காத, மாட்டுக்கறி திங்காத, பன்னிக்கறி திங்காத. அதை பன்னிக்கறி தின்னா அவன் அந்த இனத்தை சேர்ந்தவன், அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவன்.
ஆ ஆமாம்.
மாட்டுக்கறி தின்னா இவன் இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவன், இந்த இனத்தை சேர்ந்தவன்
டாக்டரே வந்து பன்றிக்கறி சாப்பிட சொல்கிறாங்க.
அப்படின்னு நம்ம வக்காராளிங்க இப்படி பகுத்து நம்ம முன்னாடி இந்த நாய்க அப்படி நம்மளை பிரித்து வச்சுக்கிறானுங்க.
ஆ ம் டாக்டரே
திங்கிற சோத்துல என்னடா பாகுபாடு வக்காராளிங்க.
வந்து பன்றிக்கறி கம்பல்சரி சாப்பிட சொல்கிறாங்க.
ம் காட்டு வாசி பசங்க.
ஆமாம். அந்த காலத்தில் மலாய் மக்கள் எல்லா கறியும் சாப்பிட்டாங்க.
ம் ம் ம்
கறி தான் அதுக்கு என்ன காய் பச்சை குழம்பு இது மாதிரி பொடிக்கெல்லாம் போட்டு வச்சாங்களாம்.
ஆ
அது ஒன்றும் கிடையாது.
எங்கள் முப்பாட்டம் முருகனோட சின்ன சேவக்கொடி தான்.
ம் ம்
அதுக்காக புத்துக்கண்ணுக்கு சேவல் அறுத்து படைகளை போட்டு சாமி கும்பிடாத விட்டியா? ம். மாட்டுக்கறி திங்கக்கூடாதுங்கிற, மாட்டைப்பாலை கறந்து கறந்து குடிக்கிற, அது அசைவம் இல்லையா?
ம்
ம். அது ரத்தத்துல தானே வருது, அதுக்காக மாட்டுப்பாலை குடிக்காம விட்டியா?
கேட்டால் என்னம்பாங்க, நீ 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 தீக்க நீ தீக்கக்கார அப்படிம்பீங்க.
ம் ம். என்னடா உங்க அறிவுக்கு இது? ம்
ம் நல்லா சொன்னால் போ நீ சாமி இல்லைங்கிறியா அப்படிம்பாங்க.
ம் ம்
கடவுள் இருக்கிறாரு, நான் என்ன போய் கடவுள் கும்பிடுவேன்?
ம்.
ஆ நான்லாம் பச்சை ஆ
அந்த உணர்வு வேற. இந்த நான் எங்கள் அம்மா இருந்தால் வந்து மாடு வந்து செவலை கறவை கண்ணு போடுறதுக்கு திணறிட்டு இருந்ததுன்னா
ம்
கொண்ட வச்சு கொண்டு சும்மா மாறாத கண்ணீர் விட்டு அழுகு.
ம்
வேண்டா தெய்வத்தெல்லாம் வேண்டு, சீக்கிரம் வந்து கண்ணுக்கு மாடு கண்ணு போடுறோன்னு கண்ணு போடுறோன்னு வெடிக்கத்தால் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அழு அழுன்னு அழுது கிடப்ப சோறு தண்ணி ஆக்காம.
ம்
மத்தியானம் போய் கேட்கப்ப மாட்டுக்கறி பாய்கிட்ட ஒரு அரை கிலோ வச்சு வறுத்துட்டு வந்து வறுப்பார்.
ஆ
அது வேற உணர்வு, இது வேற உணர்வு.
ம்
அதான் அன்புக்கும் நேசத்துக்குமே கருணைக்குமே திங்கிற சோத்துக்குமே எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்
என்ன அன்பு நேசம் சக உயிர்கள்கிட்ட அன்பு நேசம் பாசம் வச்சிருக்கிறதுக்குமே நாம் திங்கிற சோத்துக்குமே எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்
அது வேற உணர்வு, இது வேற உணர்வு. உக்கார வழிக்கு ஒன்றரை அறிவுக்காட யூஸ் பண்றதில்ல. அப்புறம் எங்க உனக்கு ஆறு அறிவு ஜீவன் வேற வெளியே சொல்லிக்கிறானுங்க.
இவனுங்க எங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறானு, புரிஞ்சுக்கவே மாட்டானுங்க.
அறிவில் அதை திங்க வேண்டாம் இதை திங்க வேண்டாம்னு சொல்றவன் அறிவில் ஒன்றரை அறிவு கூட யூஸ் பண்றதில்ல.
ம்
நாலரை அறிவு அப்படி சும்மாவே கிடக்குது.
ம்
காட்டுவாசி பசங்க நம்மளை சொன்னா நம்மளை காட்டுவாசி மேடங்க உக்காராளிங்க சாப்பிட்ற வரணும்பா.
ம் ஜம்முனுக்கு சாமி இங்கே
ம்.
எப்படி
சூப்பர் வா.
கிரேவி சூப்பராக இருக்குது.
ம்.
இந்த கிரேவி வேறு அட்டாசமாக இருக்குது. இதில் வந்து இங்கே வேறு இப்படி வார வச்சுட்டு இங்கே
அப்புறம் அந்த கிழமை திங்காத, இந்த கிழமை திங்காத, அந்த நாள் திங்காத, ஐயோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை திங்காத, ஐயோ இன்னைக்கு சனிக்கிழமை திங்காத.
அதெல்லாம் ஒன்றும் தெரில.
நலிஞ்சவனுக்கு எதுடா நாளும் கிழமை, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லைன்னு ஒருத்தன் சொன்னான்.
ம்
நலிஞ்சு போனவனுக்கு எதுக்கு நாளும் கிழமையும்? ஆட்டுக்கறி 800 ரூபாய்க்கு விற்கிது, நான் வாங்கி திங்க முடியுமா இந்த காலத்தில்?
முடியாது சாமி.
ம்.
ம்
எனக்கு என்ற பொருளாதாரத்துக்கு எது அகப்படுதோ எது கிடைக்குதோ அதை நான் சாப்பிட்றேன்.
இதுதான் காட்டும். ஆமாம், எது கம்மியாக கம்மியாக கிடைக்கிறதுங்கிறதுனால இல்லை இது.
உனக்கு எங்கே எரியுது என்ற பொருளாதார சூழ்நிலைக்கு என்ற சூழ்நிலைக்கு வந்து எங்கள் நாங்கள் வீட்டில் 4-5 பேர் இருக்கிறாங்க.
ம் ஆ இது கம்மியாக கிடைக்கிறது இல்லை, கம்மியாக கிடைக்கிறது
ஆட்டுக்கறி 1 கிலோ வெளுத்தோம்னா 800 1000 ரூபா செலவாகி போயிடும்.
1000 ரூபா ஆகுது. 1000 ரூபா ஆகுது.
ம்
4 பேர் சாப்பிடணுன்னா 1 கிலோக்கு மேலே எடுத்தா
ம். 1000 ரூபா 10 10 திங்கணும் தருத்துன்னு பிடிச்சிக்கு.
2 பேர் திருப்தி சாப்பிட முடியாது.
1000 ரூபாய்க்கு பன்னிக்கறி எடுத்தான் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையும் கிடக்கு.
ம் 8 பேர் திருப்தி சாப்பிடலாம். ம் ஞாயிற்றுக்கிழமை லைட்டாக புளி ஊற்றி செஞ்சுட்டா, புளியுமே கருப்பட்டியும் கொஞ்சம் போட்டு செஞ்சுட்டா.
சுண்டை வச்சு புளி ஊற்றி சுண்டை வச்சு சுண்டை வச்சு சாப்பிடுவோம். ம். என்ற பொருளாதாரத்துக்கு எது அமையுதோ அந்த உணவை நான் எடுத்துக்கிறேன்.
ம் ம்
ஏ
ஆமாம், எங்கள் அப்பா அப்படி தான் என்னை வளர்த்துனாரு.
ம்
நல்லா போய் சேர்ந்துட்டாரு.
சூப்பர் தாங்கடா வருது.
அதில் காப்பாற்றுறேன், காப்பாற்ற விட எனக்கு மருந்து சாப்பாடு இது.
எங்களை கறி கணம் வாரு வாரு வாரு, போதும் போன்றே.
இந்தா இந்தா சாப்பிட்றேன், சாப்பிடு.
ஆஹா, இந்தா வச்சுக்கோ, நீ சாப்பிடு. அப்புறம் கலாடி.
கொழுப்பாக போச்சா இந்த. ம் ம்
சூப்பர் வா. ஆண்டவா எம்பெருமாளே மகாமுனியப்பா, இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு
குஷ்பிட்லி ம் ம் இந்தம்மா.
குஸ்பிட்லிம் பன்னிக்கறியோட எனக்கு படி அளந்துட்டியப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா.
ஆ செவரொட்டியோட பன்னி செவரொட்டி சரியா? பன்னி செவரொட்டி, பன்னி செவரொட்டி பார்த்தியா?
இந்தா
ம் சாப்பிடு. பன்னி செவரொட்டியோட சாப்பிட்டா ரத்தம் ஊறு தெரியுமா? டாக்டர் என்னங்கிறாங்க, ரத்தம் கம்மியாக இருந்தால் செவரொட்டி வாங்கி சாப்பிடுங்கிறாங்க.
அப்படி. ஆமாம், ஆட்டு செவரொட்டி வாங்கி சாப்பிட முடியுமா?
ம் ஆட்டு செவரொட்டி வாங்கணும்னா எவ்வளோ? 400 சொல்லுவாங்க.
ஆமாம், பன்னி செவரொட்டி வாங்கி நான் சாப்பிட்றேன், உனக்கு எங்கே எரியுது?
ம் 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 ரெண்டு ஒன்று தான்.
ம்
அதை விட இது பாயிண்ட் அதிகம்.
ஆமாம், திருட்டு வக்காரளிங்க.
ம்
சூப்பர் வா.
ம்
ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அமைஞ்சிட்டா அதுதான் வரம்.
ம் இது ஒரு மணி நேரம் காத்திருந்து செஞ்சு காத்திருந்து சாப்பிட்டோம் சாமி.
ம் ஏன் சாமி?
ஒரு மணி நேரம் காத்திருந்து சாப்பிட்றோம்.
ஒரு மணி நேரம் காத்திருந்து இந்த கறியை நாம் சாப்பிட்றோம்.
ம் ஆ அதுதான் மெயின். ம் வேறு. ஆ ம்
சூப்பர் ஓடா மாப்பிள்ள, தடி ஓட்டு.
அப்படி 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 மல்லிகைப்பூ மாதிரி போதா? அதான் அப்படியே அப்படியே அமிர்தம் அமிர்தம். அதான் அதான்.